மேட ஒரு வழியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு பஸ் வந்துச்சா போயிடுச்சான்னு தெரியலையே ஆஹா நேரம் போய்கிட்டே இருக்கு பட்டிமன்றத்துக்கு வேறு நேரம் ஆகுது நாம் போய் தான் அங்கே தீர்ப்பு சொல்லணும் ஆ பஸ் வருதுயா ஏறி கரெக்டான டயத்துக்கு போய் நின்ற வேண்டியதுதான் ஆஹா என்னது பஸ்ஸில் இருந்து இவன் இறங்குறான் த மூமெண்ட்டில் இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேனேயா ஹலோ இறங்குறவங்களுக்கு வழியை விட்ட நில்லடா முண்டோம் இறங்கப்பா இறங்கப்பா பா இறங்கிட்டான் நாம் ஏறிடுவோம் ஓலோ ரைட் ஆஹா ஏறுறதுக்குள்ளேயே கண்டக்டர் மாதிரி ரைட்டு சொல்லி பஸ்ஸை கிளம்பிட்டேன ஐயா இறங்குறதுக்கு உனக்கு வழி விட்ட நீ என்ன ஏற விடாமல் பண்ணிட்டியே என்னது நான் உன்னை ஏற விடாமல் பண்ணினேண்ணா ஆமாம்ப்பா நீ தான் விசில் அடிச்சிட்டியே விசில் அடிச்சா பஸ்ஸு கிளம்பி போயிடுச்சேய்யா ஐயா பஸ்ஸு கிளம்பிச்சுனா நீ கிட்ட தானே கேட்கணும் எங்கிட்ட எப்படி கேட்ப ஏப்பா முக்கியமான பட்டிமன்றத்துக்கு போகணும்ப்பா நான் தான்ப்பா நடுவரே இப்போ பஸ்ஸை மிஸ் பண்ணிவிட்டேனே ஆமாம் பஸ் என்ன உன்னோட உள்ளங்கையிலேயே ஓடுது நீ அதை மிஸ் பண்ணுறதுக்கு சரி அதை விடு அதை தான் விட்டுட்டேனே ஏ அடுத்த பஸ்ஸு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அதுக்கு முன்னால் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும் ஏப்பா கேள்வி கேட்குற நேரமாக இது கேள்விக்கு நேரம் கிடையாது எப்போ வேணாலும் கேட்கலாம் அடுத்த பஸ்ஸு வரதுக்குள்ள சீக்கிரமாக கேளுப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு புன்னகை அவசியமா இல்லை பொன்னகை அவசியமா ஏப்பா பட்டிமன்றத்துக்கு போறவன போகிறவனை பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு நீ தனியாக ஒரு பட்டிமன்றம் நடத்துறிய இது உனக்கே நல்லா இருக்க நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை ஆஹா ரோம்நகர் தீப்பிடிச்சப்போ நீ ரோமன்றம் பிடில் வாசிச்சுக்கிட்டு இருந்தானா அந்த மாதிரி பட்டிமன்றத்துக்கு போக முடியாமல் நான் தவிக்கிறேன் இவன் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறான ஐயா ம் சொல்லலைன்னா அடுத்த பஸ்லேயும் போக விட மாட்டான் ஏப்பா புன்னகையை விட பொன்னகை தான்பா அவசியம் போதுமாப்பா எப்படி சொல்கிற அதுதானப்பா ஆத்திர அவசரத்துக்கு யூஸ் ஆகும் ஆத்திர அவசரத்துக்கு தேவை பாத்ரூம் நீ ஒரு லைஃப் பார்ட்னரை போய் பாத்ரூம் லெவர்க்கு இறக்கிட்டியே ஏப்பா நீ எங்கே வர்றேன்னு தெரியுது என் பொண்டாட்டி அவள் ஆத்தா வீட்டுக்கு போனதுக்கு நீ என்னை சொல்கிற அப்படி தானே ஏப்பா ஏதாவது கேட்குற இருந்த நேரடியாகவே கேளேப்பா ஏன் மறைமுகமாக என்னை குத்தம் சொல்கிற நான் குத்து விடாமல் குத்தம் சொன்னனே அது வரைக்கும் சந்தோஷப்படு ஆமாம் உன் பொண்டாட்டியை எதுக்காக ஊருக்கு அனுப்பினேன் நான் எங்கே அவளை அனுப்புனேன் அவளாக தான் போனா நீ தான் போக வச்ச ஆஹா தெரிஞ்சுதான் நம்மளை நிறுத்தியிருக்கான் புன்னகையே போதும்னு சொல்லி ரவுண்ட் அடித்து லவ் பண்ணிவிட்டு இப்போது பொன்னகை தான் வேணும்னு பல்ட்டி அடிக்கிற ஆஹா நம்ம பொண்டாட்டி ஒன்று விடாமல் இவங்ககிட்ட சொல்லிட்டா போல இருக்க ஐயா சும்மாவே வருத்தெடுப்பான் இப்போது கேட்கவா வேணும் ஏப்பா பொன்னகை தான் வேணும்னு நான் வாயத்தொறந்து அவங்ககிட்ட கேட்கவே இல்லையப்பா கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே அதை சொல்லி சொல்லி காட்டி அவமானப்படுத்தியிருக்கியே அப்பா சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்பா விளையாட்டுக்கு சொன்னான் உன் பொண்டாட்டியே உன்னை விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா ஆஹா விடமாட்டான் போல இருக்கையா அப்படி என்னப்பா பெருசாக சொல்லிட்டேன் நான் வரதட்சணை வாங்கலை நான் வரதட்சணை வாங்கலை நான் வரதட்சணை வாங்கலைன்னு வர்றவங்க போகிறவங்ககிட்ட எல்லாம் பெருமையாக சொல்லிக்கிட்டேன் இது ஒரு குத்தமாயா ஒரு ஆம்பளைன்னு என்னன்னா பில்டப் பண்ணிக்க கூடாதா என்ன பொண்ணு வீட்டில் உனக்கு வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையப்பா நீயா தானே வேண்டாம்னு சொன்னேன் ஆமாப்பா ஆமாம்ப்பா அப்பா ஏப்பா எதுக்குப்பா இந்தார அரைஞ்ச நீயாவே வேணான்னு சொல்லிட்டு ஊரு பூரா வாங்கலை வாங்கலைன்னு தமக்கடிச்சு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருந்துருக்கு ஏப்பா இது என் சொந்த பிரச்சனை எதுடா சொந்த பிரச்சனை இது நம்ம நாட்டோட தீர்க்க முடியாத பிரச்சனை வாங்கலை வாங்கலைன்னு சொல்லி நைசா வாங்கலான்னு பார்க்குறியா ஆஹா கண்டுபிடிச்சிட்டா ஆமான்னு சொன்னா இங்கேயே நம்மளை துவைச்சி தொங்க விட்டுருவான் ஏப்பா வாங்கலைன்னு சொன்னது ஒரு குத்தமா அதுக்காக பட்டிமன்றத்துக்கு போகிற என்ன போக விடாமல் நடு ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்டு இந்த அரை ஆராயிரியப்பா இது உனக்கே நல்லா இருக்கா நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை படுக்க வச்சு வெட்டியே இருக்கணும் வரதட்சணை வாங்குறது குத்தம்னு எத்தனை வட்டிமன்றத்தில் சொல்லியிருக்கேன் என் வாழ்க்கையிலையும் அதை கடைபிடிச்சிருக்கேன் என்ன போய் வெட்டுவேன்னு சொல்கிறியப்பா எப்போ நீ வாங்கலை வாங்கலன்னு சொன்னியோ அப்போவே வாங்குகிற ஆசை உனக்கு வந்துடுச்சுன்னா அர்த்தம் ஆஹா கிட்டத்தட்ட நெருங்கிட்டான் ஐயா தப்பு செய்கிறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா இல்லை அதை தூண்டி விடுறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா தூண்டி விடுறவனுக்கு தான்பா அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா வரதட்சணை வாங்குறவனை விட வாங்கலை வாங்கலன்னு மற்றவங்களை வாங்க தூண்டி விடுறவனுக்கு தானே அதிக தண்டனை கொடுக்கணும் ஆஹா தப்பு பண்ணிட்டேன்னு நீ என் அறிவு கண்ணை திறந்துட்டப்பா இனிமேல் யாருக்கிட்டையும் அப்படி தம்பட்டமே அடிக்க மாட்டான்ப்பா உனக்கு தீர்ப்பு சொல்றதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது இதில் நீ பட்டிமன்றத்துக்கு போய் உங்கள் தீர்ப்பு சொல்ல போறியா தப்புதான்பா தப்பதான் வரதட்சணை வாங்குறதே கேவலம் இதுவே அதை நான் வாங்கலை வாங்கலைன்னு சொல்கிறது அதை விட மகா கேவலம் ஆமாம் எங்கேயோ போகணும்னு சொன்னியே ஊருக்கு போய் சம்சாரத்தை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னேன் முதல்ல அதை செய் திடீர்னு வந்து செய்ய அடித்த மாதிரி தீர்ப்பு சொன்னியேன் உனக்கும் என் பொண்டாட்டிக்கும் என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கலாமா உன் சம்சாரத்துக்கு நான் நாலு விட்டு அண்ணன் நாலு விட்ட அண்ணா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்